இந்த சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்க அதிகரிக்க கைகளில் வந்து மறுப்பு இருக்கிறதோ இல்லையோ, குறிப்பாக பாதத்தில் வந்து மறுப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். இடது கையில் வந்து தொடர்ந்து மறுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னாக்கா அது இதயம் சம்பந்தமான பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அல்லது வந்துட்டு வலது கை வலது கால், அல்லது இடது கை இடது கால், இந்த மாதிரி வந்து மறுத்துக்கிட்டு இருக்குன்னா அது பக்கவாதம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ரத்தம் வந்து ஒரு சாக்கடை போல் வந்து தேங்கி நிற்கிறது. இந்த மறுக்கக்கூடிய தன்மையை வந்து தொடர்ந்து விட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னாக்கும்.
யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நான் வந்துட்டு திண்டுக்கல் மாவட்டம் குட்டத்துப்பட்டியில் தான் இருக்கேன். குட்டத்துப்பட்டினா அவங்க எல்லாருக்குமே தெரியும், ஆண்டனி சார் நம்ம கூட இருக்கார். அதுக்கு முன்னாடி நம்ம யோகம் விலாகர்ஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் வந்துட்டு உங்களை வந்து சேரும். இன்றைக்கி என்ன கண்டென்ட் பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கை கால் மறுத்து போகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த அந்த மறுத்து போதல் வந்துட்டு அப்போல்லாம் வந்துட்டு ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் வரும். இப்போல்லாம் வந்துட்டு இருபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கே வந்துட்டு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வருது. அது எதனால் அவங்களுக்கு சின்ன வயசில் இருக்கும்போதே அந்த ப்ராப்ளம்ஸ் வருது, அது வந்துட்டு அதை எப்படி சரி பண்ணுறது, அது அதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறத நம்ம வந்து சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். சிறப்பாக இருக்குங்க சார். நீங்கள்?
ஓகே சார், நல்லா இருக்கேன் சார். சார் இப்போது பார்த்தீங்கன்னா இந்த கை கால் மறுத்து போதல் பிரச்சனை வந்துட்டு இந்த இருபது வயசுக்கு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கே வர ஆரம்பிச்சிருது. அதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு என்ன காரணம் சார்?
இந்த கை கால் மறுத்து போதல் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கும் இளம் வயசுலேருந்தே வர ஆரம்பிச்சிருக்கு. இதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் அதிகமாக வந்துட்டு கெமிக்கல் உணவுகள் சாப்பிட்றது,
ம் ம்
அதே போல் வந்து பாரம்பரிய முறையிலான சமையல் எண்ணெய்களை விட்டுட்டு மாற்றி வேறு பயன்பாட்டை வந்து வேறு ஒரு எண்ணெய்களை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது.
ம்
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் நாள்பட்ட கழிவுகள் வந்து உடம்புல தேங்கி நிற்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கும்
ம்
ரத்தம் வந்து கெட்டு போயிடுறது. ரத்தம் வந்து ஒரு சாக்கடை போல் வந்து தேங்கி நிற்கிறது. குறிப்பிட்ட காலங்கள் வந்து அந்த இடத்துல வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து சரியாக இல்லாமல் இருக்கிறது.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்புகள் உடம்புல வந்து அதிகமாக இருக்கிறது.
ம்
இப்படியான வந்துட்டு பல காரணங்களினால வந்துட்டு அந்த மருத்து போதல் உண்டாகுது.
ம்
அதே போல் பார்த்தீங்க அப்போ சர்க்கரை
ம் ம்
சர்க்கரை வந்து நாள்பட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மறுத்து போகக்கூடியது numbness வந்துட்டு அதிகமாக இருக்குது. இந்த சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்க அதிகரிக்க கைகளில் வந்து மறுப்பு இருக்கிறதோ இல்லையோ, கால் குறிப்பாக பாதத்தில் வந்து மறுப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ரத்தம் வந்துட்டு சுத்திகரிக்கப்படாமல் தேங்கி நிற்கிதுன்னு அர்த்தம். இந்த சர்க்கரையினுடைய அளவு அதிகமாகுது அப்படின்னு சொல்லி சொன்னாலே ரத்த சுத்தி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம் நாம் எடுத்துக்கலாம். அதனால் வந்துட்டு இந்த மறுத்து போகக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இருக்குது. இதுக்கு உணர்வின்மை அப்படின்னு கூட இன்னொரு பேர்.
ம் ம்
அப்போ வந்து உணர்ச்சியற்று இருக்கும் அந்த குறிப்பிட்ட பகுதிகள். அப்போ வந்து அந்த ரத்தம் வந்து கெட்டித்தன்மையாக இருக்கிறது தான் இந்த பிளட் சர்க்குலேஷன் இல்லாமல் போகிறது உணர்வின்மையை வந்து கொண்டு வருது.
ம்
இப்போ இந்த உணர்வின்மை வந்துட்டு மீண்டும் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் உணவு முறையில் வந்து மாற்றம் கொண்டு வரணும். அப்போ வந்துட்டு துவர்ப்பு சத்தை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். இப்போ இந்த துவர்ப்பு சத்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கும் வந்துட்டு வாழைக்காய் வந்து துவர்ப்பு சத்து உடையது.
ம்
இப்போ வாழைப்பூ துவர்ப்பு சத்து உடையது. அதே போல் வந்து மாவிலை, மாங்காயினுடைய இலை, மாங்காய் மரத்து இலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொய்யா இலை, இது போன்று பல காய்கள் வந்துட்டு நமக்கு வந்து துவர்ப்பு சத்து உடையது இருக்குது.
ம்
இவைகளெல்லாம் வந்து தொடர்ந்து பய பயன்படுத்தி கொண்டு வரும்போது வந்து அந்த ரத்தம் வந்து சுத்தமாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து உண்டாகும்.
ம்
அதன் மூலியமாக வந்துட்டு இந்த மறுத்து போகக்கூடிய தன்மை வந்துட்டு அவங்கள்ட்ட வந்து குறைய ஆரம்பிக்கும். இது வந்து தொடக்க நிலையிலே செய்ய ஆரம்பிக்கணும்.
ம் ம்
அவங்களுக்கு லேசான முறையில் வந்து லேசான வந்துட்டு ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு புள்ளியில் வந்துட்டு மறுத்து போகக்கூடிய தன்மை இருக்கும்போதே வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரணும்.
ம்
இப்போ இதில் வந்துட்டு கையில் மறுத்து போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும், இப்போ உதாரணத்துக்கு இடது கையில் வந்து தொடர்ந்து மறுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னாக்கா அது இதயம் சம்மந்தமான பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதே நேரத்தில் வந்துட்டு வலது கை இடது கை, அல்லது வந்துட்டு வலது கை வலது கால், அல்லது இடது கை இடது கால், இந்த மாதிரி வந்து மறுத்துக்கிட்டு இருக்குன்னா அது பக்கவாதம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே நேரத்தில் பாதத்தில் கீழே மட்டும்தான் ரெண்டு கால்லையும் மறுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து சர்க்கரையினுடைய அளவு அதிகமாக இருக்கிறதுனால வருதுன்னு அர்த்தம்.
ம் ம்
இப்போ இந்த மாதிரி வந்து உண அந்த உணர்வின்மை வந்து எந்த பகுதியில் எப்படி வருது அப்படிங்கிறத வந்துட்டு நாம் உணரணும். இதுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படையாக வந்து இருக்கக்கூடியது வந்து மலச்சிக்கல், ஆங்கிலத்தில் கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்
இப்போ இந்த கான்ஸ்டிபேஷன் வந்துட்டாலே ரத்தம் வந்து இயல்பாகவே வந்து கெட்டு போகக்கூடிய தன்மை அடைஞ்சிரும். அப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் அடுத்தடுத்த பிரச்சனைகள் வருது. அப்போ ரத்தம் வந்து தேங்கி நிற்க ஆரம்பிக்குது. அதன் பிறகு வந்துட்டு சிறுநீரகத்தினுடைய பாதிப்புகள் உண்டாகுது. அதுக்கப்புறம் வந்து ரத்தம் கெடுதல் வந்து இன்னும் அதிகமாக ஆயிடுது. அதன் வாயிலாக வந்து இந்த மருத்து போகக்கூடிய தன்மை வந்துட்டு அதிகமாக இருக்குது. இதை தொடக்க காலத்திலே சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கும் நம்ம வீட்டிலே சொன்ன மாதிரி வந்து துவர்ப்பு சத்துள்ள பொருட்களை சாப்பிடும்போது அந்த நிலை வந்து இல்லாமல் வந்து போயிடும். அதே நேரத்தில் வந்து பதட்டம் அடையக்கூடாது.
ம்
நிறைய பேர் வந்து பதட்டம் அடைகிறாங்க. இந்த பதட்டம் அடைகிறதுனால தான் ரத்தம் வந்து உறைய ஆரம்பிக்குது. அதுதான் பல நோய்களை வந்து உருவா உண்டாக்குது. அப்போ வந்து பதட்டம் அடைஞ்சாக்கும் ரத்தம் உறைய ஆரம்பிக்கும். அப்போ பதட்டத்துக்கு ஆளாகாமல் எப்போவுமே ஒரு இயல்பான நிலையில் இருக்கணும். அப்படி இருந்தாக்கா அது சிறப்பாக இருக்கும்.
மரத்து போகிற தன்மை வந்துட்டு டயாபெட்டிக் இருந்தால் மரத்து போகிற தன்மை ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. டயாபெட்டிக் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே அந்த மரத்து போகிற தன்மை இருக்குமா, இல்லை எப்போ அந்த அந்த தன்மை வரும் சார்?
இந்த தன்மை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உடனேலாம் வராது.
ம்
ஏறக்குறைய வந்துட்டு ஒரு மூன்று டு ஐந்து ஆண்டுகள் அவங்களுக்கு டயாபெட்டிஸ் இருக்குனாக்கா அதன் பிறகு தான் வந்து மறுக்கக்கூடிய தன்மை வந்து உண்டாகும்.
ம் ம் ம்
இந்த மறுக்கக்கூடிய தன்மையை வந்து தொடர்ந்து விட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னாக்கும் டயாபெட்டிஸ் வந்துருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு அந்த மறுத்து போகக்கூடிய தன்மை மாறி அவங்களுக்கு இச்சிங் சென்சேஷன், அரிப்பு, அரிக்கக்கூடிய தன்மை உண்டாகும்.
ம் ம் ம்
அந்த அரிப்பு தன்மை உண்டாகும் போது சிலர் வந்து கையை வச்சு அப்படியே வந்து ஸ்க்ராட்ச் பண்ண ஆரம்பிச்சுருவாங்க. அப்போ வந்துட்டு அவங்க சுரண்ட ஆரம்பிக்கும் போது அங்கே ஏதாவது புண்கள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னாக்கும் அந்த புண்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஆறாது.
ம்
அப்படி ஆறாமல் போகிறது தான் டயாபெட்டிஸ், அந்த புண்ணுங்கிறது சர்க்கரை புண். அப்போ வந்து அந்த ரத்தம் வந்து கெட்டு போயிருச்சு, அந்த மறுத்து போயிருச்சு, அந்த இடத்துல ஏதோ ஒரு காயம் உண்டாகுது. அந்த காயம் வந்து ஆற ஆறாமல் போகிறதுக்கு காரணம் அங்கே ரத்தம் வந்து சுத்தம் இல்லாமல் இருக்கிறது. சாதாரண நபர்களுக்கெல்லாம் புண்ணு வந்துச்சுன்னா டக்குன்னு ஆறிடும். ஆனால் ரத்தம் கெட்டு போன நபர்களுக்கு புண்ணு வந்துச்சுனாக்கா அது அவ்வளோ சீக்கிரம் வந்து ஆறாது. அப்போ வந்து இந்த மாதிரி வந்துட்டு மூன்று டு ஐந்து ஆண்டுகள் கடந்த பிறகு தான் அந்த numbness அப்படின்றது வந்து டயாபெட்டிஸ்னால் வரக்கூடிய numbness வந்து உண்டாகும்.
ம் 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 ஓகே ஓகே, சூப்பர் சார். அதே மாதிரி இந்த கை காலில் ஏற்படக்கூடிய அந்த மறுப்பு, அதை கண்டுக்காமல் விட்டோம்னா அதனால் ஏற்ப வேறு ஏதாவது பாதிக்கப்படுமா உறுப்பு?
இல்லை, அதான் வந்து இப்போ வந்து கை கால் உங்களுக்கு மறுத்து போகுது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அதான் வந்து ஒத்த கை ஒத்த கால் அல்லது ரெண்டு கை ரெண்டு கால் இப்படி மறுத்துச்சு அப்படின்னாக்கா அது வந்து பக்கவாதத்தை நோக்கி வந்து
ம்
போயிட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே நேரத்தில் இடது கை மட்டும் மறுத்து போகுது, தோள்பட்டையோடு மறுத்து போகுது அப்படின்னாக்கா அது இதய அடைப்பை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ம் ம் ஓகே ஓகே
இதை வந்து இந்த அறிகுறியை மட்டும் நாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கும் அததுக்குரிய மருத்துவத்தை பார்த்துட்டாக்கும் அந்தந்த பிரச்சனை தீர்ந்துடும்.
okay okay sir, super. Okay sir, இந்த கை கால்கள் மறு மறுப்பு ஏற்படுறதுக்கான காரணம் நம்ம உள்ளே இருக்கிற கூட உள்ளே இருக்கக்கூடிய தேங்கி இருக்க க கழிவுகள்னு சொன்னீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டயபெட்டிக்னும் டயபெட்டிக்கு ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அதுக்கு வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பக்கத்தில் கிடக்கக்கூடிய அந்த துவர்ப்பான பொரு இலைகளை சாப்பிட்டாலும் சரி, காய்களை சாப்பிட்டாலும் சரி, அது சரியாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னீங்க. அதே மாதிரி சப்போஸ் அது சரியாகலை அப்படின்னா நம்ம ஸ்ரீ போகரில் வந்துட்டு எந்த மாதிரியான வைத்தியம் இருக்குது சார்?
நம்முடைய போகர் மூலிகை வைத்தியசாலையில் வந்து அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இரத்த குழாய் அடைப்புக்கான மருந்து தர்றோம்.
ம் ம்
அதுக்கு முன்பாக வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஐந்து நாட்கள்லேருந்து ஏழு நாள் வரைக்கும் இங்கே வந்து வெளிப்புற தடவல் முறைகள் பண்ணுறோம்.
ம்
அந்த தடவல் முறைகள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே அந்த ரத்தம் வந்து கெட்டியாக இருக்கக்கூடியது வந்து இலக ஆரம்பிக்கும்.
ம்
அதோடு வந்து அவங்களுக்கு அதிகபட்சமாக வந்து இரண்டு மாதங்கள் வந்து உள் மருந்து தர்றோம், பாரம்பரிய மருத்துவத்தை தர்றோம். அப்படி இருக்கும்போதே அவங்களுக்கு வந்து ஒரு மூன்று நாட்கள்லேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே அவங்களுடைய அந்த மருத்து போகக்கூடிய தன்மை வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் அந்த மருத்து போகக்கூடிய நபர்களுக்கு வந்து அந்த நரம்புகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் பச்சையாகவோ அல்லது கருமையாகவோ இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சமாக இரண்டு மாதங்களுக்கு வந்து இரத்த குழாய் அடைப்புக்கான மருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கும் அந்த ஏற்கனவே மருத்து போயிருக்கக்கூடிய அந்த இடங்களும் வந்து அந்த மறுப்பிலிருந்து வெளியே வந்துடும்.
ம்
அதன் பிறகு வந்து மித்த உடலில் வந்து பிற பாகங்களில் இருக்கக்கூடிய அடைப்பை நோக்கி போய்க்கிருக்கக்கூடிய அந்த பகுதியும் வந்துட்டு சுத்தமாகி ஆரோக்கியம் வந்துடும். அதற்கு மேலே இரண்டா இரண்டு மாதங்களுக்கு மேலே வந்து தேவையில்லை. அப்புறம் வந்து அவங்க மீண்டும் வந்து துவர்ப்பான பொருள்களை வந்து தொடர்ந்து வந்து உணவுகளை வந்து எடுத்துக்கும் போது அது அவங்களுக்கு வந்து அடைப்புகள் வராமல் வந்து காக்கப்படும்.
ம் ம்
அப்போ வந்து இது வந்து மறுத்து போயிடுது அப்படின்னாக்கும் அதுக்கு வந்து இரத்த குழாய் அடைப்பு தான் காரணம் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த நேரத்தில் வந்து தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஏன்னா அந்த மறுத்து போயிருக்கு அப்படின்னு சொல்லி சும்மா சாதாரணமாக எல்லாருமே விட்டுறாங்க.
சூப்பர் சார்.
அது மறுப்பு வந்து அடுத்தடுத்த நிலைக்கு போகும் அப்படிங்கிறத வந்து இந்த நேரத்தில் சொல்கிறோம்.
ம் ம் Super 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 sir. இவ்வளோ நேரம் வந்துட்டு இந்த கை கால் மறுப்பு எதனால் ஏற்படுது, அதே மாதிரி அதை ஏற்பட்டால் எந்த மாதிரியான துவர்ப்பான பொருட்கள் நம்ம எடுத்துக்கலாம், அதே மாதிரி அந்த துவர்ப்பான பொருட்கள் எடுத்துக்கிட்டாலும் சப்போஸ் அந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அது வந்து உங்கள் வைத்தியங்கள் வந்து எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் என்னோட ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
ம்.
ஏன்னா இவர் சார் சொன்ன விஷயங்களெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ப- ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களுக்கும் வந்துட்டு ஏதாவது இந்த கை கால் மறுப்பு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் ஓடிட்டு இருக்கு, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். அதே மாதிரி சார் இந்த சின்ன சின்ன டிப்ஸ் சொன்னார், அந்த துவர்ப்பான பொருட்களை எடுத்துக்கிட்டால் அது வராமல் நம்ம வந்து தற்காத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அதையும் ஃபாலோ பண்ணுங்கள் அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா. இந்த பதிவுக்கு வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.